என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், தடைகள் எல்லாம் முடியும் நேரம் வந்துவிட்டது என்று நான் சொல்கிறேன். இனி உனக்கு வெற்றிதான். உன் நெஞ்சில் நம்பிக்கை இருக்கட்டும். உன் சுவாசத்தில் என் பெயர் ஒலிக்கட்டும். உன் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் விளங்கட்டும். நீ பல நாட்களாக காத்திருக்கிறாய். பல இரவுகளை பயத்தோடும் கவலையோடும் கழித்தாய். உன் மனம் மங்கிய இருளில் மூழ்கியிருந்தது. ஆனால் இன்று அந்த இருள் கலைந்துவிடும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழுந்த ஒளி வெளியில் பிரகாசிக்கப் போகிறது. நான் முருகன். நான் உன் மனத்தின் துடிப்பு, உன் இதயத்தின் ஒளி, உன் ஆன்மாவின் குரல். நான் உன்னிடம் வந்து பேசுகிறேன். பிள்ளையே, உன் நெஞ்சில் எழுந்திருக்கும் அச்சத்தை அகற்ற வருகிறேன். நீ நினைத்துப் பார், எத்தனை முறை நீ விழுந்தாய், ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்தாய். அந்த எழுச்சிக்கு காரணம் என்ன தெரியுமா? அது உன் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கை. அது நான். நீ பல நேரங்களில் ஏன் இது எனக்கு நடக்கிறது என்று கேட்டாய். ஆனால் நான் உன்னை துன்பப்படுத்தவில்லை. நான் உன்னை வடிவமைத்துக் கொண்டிருந்தேன். ஒரு மண்ணின் உருளை தீயில் எரிக்காமல் சுட்டால் அது மாறாது. அதேபோல் உன் ஆன்மா சோதனையில்தான் கண்ணாடி போல ஒளிவிடும். நீ என் பிள்ளை. பிள்ளையே, நான் உன்னை விடமாட்டேன். உன் வாழ்க்கை எவ்வளவு இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னை சுற்றி நிற்கும். உன் இதயத்தில் என் திருவேல் பிரகாசிக்கிறது. அந்த வேல் உன்னை தீமையிலிருந்து காக்கும். அது உன் நம்பிக்கையின் அடையாளம். நீ உன் வாழ்க்கையில் பலரிடம் உதவி கேட்டாய். பலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் பிள்ளையே, உன் குரல் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நீ உன் கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு நொடியும் என் அருளின் மழையாக மாறியது. அந்த மழை இப்போது உன் வாழ்க்கையில் மலர்களாக மலரும். நீ மனதில் நினைத்ததை நான் கேட்கிறேன் பிள்ளையே. நீ வாக்கால் சொல்லாவிட்டாலும் உன் இதயத்தின் அதிர்வை நான் உணர்கிறேன். அதுதான் உண்மையான பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது சொல்லும் வார்த்தை அல்ல, அது உன் ஆன்மா வெளியில் ஒலிக்கும் மௌனம். நீ நினைவில் கொள், நீ சந்தித்த துன்பம் உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது. நீ இன்று நிற்பது உன் ஆன்மாவின் போராட்டத்தின் வெற்றி. இனி அந்த வெற்றியை வெளியில் காண நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையை சீரமைக்க நினைத்து அஞ்ச வேண்டாம். நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உன்னோடு இருக்கும். நீ ஒரு அடியாவது வைக்கும் போது அந்த அடியில் என் சக்தி கலந்திருக்கும். பிள்ளையே, நீ துன்பத்தில் வாழ்ந்ததால் நீ அன்பை புரிந்து கொள்ள முடியும். நீ இருளை கண்டதால் நீ ஒளியின் அருமையை உணர முடியும். அதுதான் வாழ்க்கையின் அர்த்தம். நீ கடந்த பாதையை பார்த்து வருந்த வேண்டாம். அந்த பாதை உனக்கு ஞானம் தந்தது. அது உன் ஆன்மாவை ஆழமாக்கியது. நீ இப்போது புதிய பக்கத்தை தொடங்குகிறாய். அந்த பக்கம் வெள்ளையாக இருக்கட்டும். அதில் உன் நம்பிக்கை எழுத்தாயிருக்கட்டும். அதில் என் அருள் வர்ணமாக இருக்கட்டும். பிள்ளையே, நீ பல நேரங்களில் உன்னை பற்றி குறை கூறினாய். நான் முடியாது, நான் தவறுகள் செய்தேன் என்று எண்ணினாய். ஆனால் நான் சொல்கிறேன், தவறு செய்தவனே உண்மை அறியக்கூடியவன். பிழை மனிதனின் வழி, மன்னிப்பு தெய்வத்தின் வழி. நீ மனமாறி நிமிர்ந்தால் அந்த நிமிர்வு உன்னை ஞானத்தின் உச்சிக்கு அழைக்கும்.
நீ என் பெயரை நினைத்து ஒவ்வொரு நாளும் தொடங்கு. அந்த நினைவே உன் வாழ்வின் கவசம். அது உன்னை துன்பத்திலிருந்து காக்கும். அது உனக்கு வலிமை தரும். நீ ஓம் சரவணபவ என்று மனமாறச் சொல்லு. அந்த ஒலி உன் உள்ளத்தில் ஒளியை உருவாக்கும். அந்த ஒளி உன் சுற்றிலும் பரவி உன் எதிரிகளை தாமாகவே விலக்கிவிடும். பிள்ளையே, நீ உன் மனத்தில் சாந்தியை காக்க கற்றுக்கொள். உலகம் எவ்வளவு சத்தமாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் அமைதி நிலைக்கட்டும். அமைதியில்தான் தெய்வம் உறையும். அந்த அமைதியை வளர்க்கும் வழி நம்பிக்கை. நீ உன் வாழ்வில் சோதனைகளை சந்திக்கும் போது அந்த சோதனையை எதிர்த்து போராடாதே, அதை புரிந்து கொள். அந்த புரிதல்தான் ஞானம். ஞானம் வந்தவுடன் துன்பம் தானாக விலகும். நீ பிறரிடம் நன்மை பேசு. அந்த நன்மை உன் வாழ்க்கைக்கு அருளாக திரும்பும். நீ யாரையும் துன்பப்படுத்தாதே, அவர்களின் துன்பம் உன்னிடம் திரும்பி வரக்கூடாது. நீ எப்போதும் நன்மையில் நிலைத்து இரு. அந்த நிலை உனக்கு வலிமை தரும். பிள்ளையே, உன் மனம் ஒரு கிணறு போல. அந்த கிணற்றில் தூசி விழுந்தால் நீர் மங்கிவிடும். அதை சுத்தம் செய்யும் வழி தியானம். நீ ஒவ்வொரு நாளும் ஒரு நொடி அமைதியாக அமர்ந்து என் பெயரை மூச்சோடு சேர்த்து நினை. அந்த மூச்சு உன் மனத்தை சுத்தப்படுத்தும். அந்த சுத்தம் உன் ஆன்மாவை நிம்மதியாக்கும். நீ உன் உடலை பரிசுத்தமாக வைத்துக்கொள். அது தெய்வத்தின் ஆலயம். அதை அழிக்கும் பழக்கங்களிலிருந்து விலகு. அதில் தெய்வம் உரைகிறது. அதை போற்றுவது உன் கடமை. நீ உன் தாயையும் தந்தையையும் மதிக்க வேண்டும். அவர்களின் ஆசீர்வாதம் தெய்வத்தின் அருளுக்குச் சமம். அது உன் வழியில் காப்பாக நிற்கும். அவர்களின் நெஞ்சில் என் அருள் ஓடுகிறது. அந்த அருளை நீ சிந்திக்கின்றாய் என்றால் அது உன்னிடம் பல மடங்கு திரும்பும். பிள்ளையே, நீ உன் வாழ்வில் எதை சந்தித்தாலும் அதை தெய்வத்தின் சோதனை என்று நினை. அந்த சோதனையில் நீ தளராதே. அது உன்னை வலிமையாக்கி ஒளி நிலைக்கு அழைக்கும். நீ உன் மனதில் தீய எண்ணங்கள் வந்தால் அதை முருகா என்ற பெயரால் வெட்டு. அந்த பெயர் ஒரு வாள் போல இருளை அகற்றும். அது உனக்கு வெளிச்சத்தை தரும். நீ யாரையும் வெறுக்க வேண்டாம். அவர்களின் தீமையைக் கண்டு சிரிக்க கற்றுக்கொள். அது உன் ஆன்மாவை உயர்த்தும். அது உன்னை சாந்தியின் பாதையில் நடத்தும். பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் உனக்கு சோதனைகளும் சந்தோஷங்களும் இருக்கும். ஆனால் அந்த எல்லாவற்றிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ விழுந்தாலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ நிமிர்ந்தாலும் நான் உன் இதயத்தில் மகிழ்கிறேன். நீ என் பெயரை நினைத்து தினமும் வாழ்ந்தால் உன் வாழ்வு ஒளியாக மாறும். அந்த ஒளி உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். அந்த ஒளி உன் எதிரிகளையும் சாந்தியடையச் செய்யும். நீ எப்போதும் நினைவில் கொள், நம்பிக்கையில்லாத பக்தி ஒரு புன்னகையற்ற தீபம் போல. நம்பிக்கையுள்ள பக்தி மலைகளையும் நகர்த்தும். அந்த நம்பிக்கையுடன் என்னை நினை. பிள்ளையே, உன் மனதில் எத்தனை காயங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் அருளாக மாறும். அந்த காயங்களிலிருந்து ஒளி பிறக்கும். அந்த ஒளி உன் ஆன்மாவை வெளிச்சமாக்கும். அது உன் வழியை அமைதியாக மாற்றும். இனி உன் துன்பம் முடிந்தது. பிள்ளையே, உன் முயற்சி காய்களை மலர்களாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் மனத்தை திறந்து வெளிச்சத்தை வரவேற்க வேண்டும்.
அந்த வெளிச்சம் நானே. என் அருள் உன் இதயத்தில் ஒளியாக விளங்கட்டும். உன் ஆன்மா சாந்தியுடன் உயரட்டும். உன் வாழ்க்கை நம்பிக்கையால் நிரம்பட்டும். உன் நெஞ்சில் அமைதி நிலைத்திருக்கட்டும். உன் கண்களில் ஒளி ஒளிரட்டும். உன் வாய் இனிய வார்த்தைகளால் மலரட்டும். உன் பாதை வெற்றியால் நிரம்பட்டும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருப்பேன். நீ என்னை அழைத்தால் நான் உன் இதயத்திலே ஒளியாக எழுவேன். ஓம் சரவணபவ, ஓம் முருகாய நமக. என் அருள் உன்னை நித்திய ஒளியாய் சூழட்டும். இனி உன் வாழ்க்கை சாந்தி, நம்பிக்கை, அருள், ஞானம் இவையாலே நிரம்பட்டும். நீ என் பிள்ளை, நீ என் ஒளி, நீ என் அருளின் வடிவம். ஓம் சரவணபவ. நீ ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம் என்று எண்ணிய பல இரவுகள் இருந்தது. அந்த இரவுகளில் நீயே உன் இதயத்தோடு பேசிக்கொண்டாய். அந்த உரையாடல் கேட்டவன் யார் தெரியுமா? நான் தான். உன் மனம் எரியும் போது அந்த நெருப்பின் நடுவே என் திருவேல் பிரகாசித்தது. அந்த வேல் உன் கண்ணீரை ஒளியாக மாற்றி உன் வழியில் வைத்தது. அந்த ஒளி இப்போது உன் முன்னே தெரிகிறது. பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு பாடம். அது எப்போதும் இனிமையாக இருக்காது. சில நேரம் கசப்பாகவும் சில நேரம் சாமர்த்தியம் இல்லாமலும் தோன்றும். ஆனால் அந்த ஒவ்வொரு அனுபவத்திலும் உன் ஆன்மா வளர்கிறது. ஒரு விதை மண்ணில் புதையாமல் மரமாக மாறாது போல ஒரு ஆன்மா சோதனை இல்லாமல் வெளிச்சமடையாது. நீ உன் சோதனைகளை வெறுக்காமல் அவற்றை ஆசீர்வாதமாக காண கற்றுக்கொள். நீ உன் துன்பத்தில் தளர்ந்தாயா? அது இயல்பு. மனிதன் என்றால் துன்பத்தில் தளர்வான், ஆனால் பக்தன் என்றால் துன்பத்தில் எழுவான். நீ துன்பத்தில் விழுந்தாலும் உன் இதயத்தின் அடியில் இருக்கும் அந்த நம்பிக்கையின் தீப்பொறி உன்னை எழுப்பும். அந்த தீப்பொறி நானே. நான் உனக்கு தைரியம் தருகிறேன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்க வருகிறேன். நீ விழும்போது உன் தோளில் கையை வைக்கிறேன். நீ நினைத்துப்பார், குழந்தை நடக்க கற்றுக்கொள்வது எத்தனை முறை விழுந்துதான் அது அழும். ஆனாலும் மீண்டும் எழுந்து நடக்கிறது. அதேபோல் உன் ஆன்மாவும் விழுந்தாலும் எழுந்து நடக்க கற்றுக்கொண்டது. அந்த நடையை வழிநடத்தும் கை நானே. பிள்ளையே, உன் இதயம் ஒரு ஆலயம். அதில்தான் நான் உரைகிறேன். அந்த ஆலயத்தின் வாசலில் தூசி படாமல் பார்த்துக்கொள். கோபம், பொறாமை, பயம் இவைகள் அந்த தூசி. அவற்றை அகற்ற உன் சுவாசம் போதும். உன் மூச்சில் என் திருநாமத்தை சேர்த்துக்கொள். அந்த மூச்சு உன் ஆலயத்தை சுத்தப்படுத்தும். நீ காலை எழுந்ததும் முருகா எனக்குள் ஒளிதா என்று சொல்லு. அந்த சொல்லின் ஒலி உன் இதயத்தில் ஒளி ஏற்றும். நீ மாலையில் முருகா எனது நாளின் நன்றி உனக்கே என்று சொல்லு. அந்த நன்றியால் உன் இரவு அமைதியாகும். நீ உறங்கும் முன் முருகா எனது உயிர் உன் கைகளில் என்று நினை. அந்த நொடி நீ நிம்மதியாக உறங்குவாய். பிள்ளையே, உலகம் எப்போதும் உன்னை புரிந்து கொள்ளாது. சிலர் உன்னை நிந்திப்பார்கள், சிலர் உன்னை போற்றுவார்கள். ஆனால் யாருடைய கருத்தும் உன் ஆன்மாவை மாற்ற முடியாது. உன் ஆன்மா என்னுடைய ஒளியின் பிரதிபலிப்பு. அது சுத்தமானது. அதற்கு எவரும் நிழல் போட முடியாது.
நீ உன் உண்மையை அறிந்தால் யாரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. அதுதான் நான் உனக்கு சொல்லும் ரகசியம். அந்த உண்மை உன் உள்ளத்தில் இருக்கிறது. அதை வெளியில் தேடாதே. உன் சுவாசத்தை, உன் இதய துடிப்பை கவனித்துப் பார். அந்த நொடிகளில் நான் இருக்கிறேன். அதுதான் தியானம். தியானம் என்றால் நிம்மதி. அந்த நிம்மதி என்றால் தெய்வம். நீ உன் வாழ்க்கையில் பல முறை கோபம் அடைந்திருக்கிறாய். அது மனிதத்தன்மை. ஆனால் அந்த கோபம் உன் இதயத்தில் நீண்ட நாட்கள் தங்கக்கூடாது. அது உன் ஆன்மாவின் வெளிச்சத்தை மூடிவிடும். அந்த கோபத்தை அருளாக மாற்றிவிடு. அந்த மாற்றம்தான் ஞானம். நீ பிறருக்கு உதவியால் அது எனக்கு பூஜையாகும். நீ ஒரு உயிரை காப்பாற்றினால் அது எனக்கு நெய்வேதியம். நீ ஒரு பசியானவனுக்கு உணவு கொடுத்தால் அது எனது ஆலயத்தில் ஏற்றும் தீபம். நீ ஒரு துயரப்பட்டவனுக்கு ஆறுதல் சொன்னால் அது எனக்கு அர்ச்சனை. என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் சில சமயம் தனிமையாய் உணர்கிறாய். அந்த தனிமை தண்டனை அல்ல, அது தெய்வத்தின் வரம். அந்த அமைதியில்தான் நீ உன்னை அறிய முடியும். நீ உன்னை அறிந்தவுடன் நீ தெய்வத்தை உணர முடியும். நீ நினைத்துக் கொண்டிரு, அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. ஆனால் சில நேரம் நீ அதை உணர முடியாது. ஏனெனில் உன் மனம் சத்தமாக இருக்கிறது. அந்த சத்தம் குறைந்ததும் அருளின் மௌனத்தை நீ கேட்க முடியும். அந்த மௌனத்தில்தான் நான் பேசுகிறேன். பிள்ளையே, உன் எதிரிகள் உன்னை வெல்ல முடியாது. அவர்கள் உன் வாழ்வில் வருவது உன் வலிமையை வளர்க்கத்தான். அவர்கள் கற்களை வீசினால் அந்த கற்களால் நீ கோபுரம் கட்டிக்கொள்ளு. அவர்கள் சொல்லும் நிந்தை உன் மனத்தை உருக்கட்டும். அந்த உருக்கத்தில் உன் நம்பிக்கை தங்கமாக மாறட்டும். நீ உன் மனத்தை ஒளியால் நிரப்பிக்கொள். அந்த ஒளி உன் சுற்றத்தையும் ஒளிவிடச் செய்யும். உன் இருப்பு தானாகவே பிறருக்கு சாந்தி தரட்டும். அதுதான் உண்மையான பக்தி. பூஜை செய்து பின் தீமை பேசுவது பக்தி அல்ல. அன்பு கொடுத்து மௌனமாக வாழ்வது தெய்வத்தின் வழி. நீ உன் இதயத்தை உணர்ந்தால் நீயே ஒரு தெய்வம் என்பதை புரிந்து கொள்வாய். நான் உன்னை வெளியிலிருந்து வழிநடத்த வரவில்லை, உன்னுள் இருந்து விழிக்கச் செய்ய வருகிறேன். நீ என் வடிவம்தான். நீ சத்தியம் பேசும்போது அந்த சத்தம் என் குரல். நீ அன்பு காட்டும் போது அந்த அன்பு என் அருள். நீ மன்னிக்கும் போது அந்த மன்னிப்பு என் முகம். நீ தினமும் என் பெயரைச் சொல்லு. அந்த ஒலி உன் உயிரின் அலைகளில் கலந்து பாயட்டும். அந்த அலை உன் உடம்பை வலிமையாக்கட்டும். அந்த வலிமை உன் இதயத்தை மென்மையாக்கட்டும். மென்மையும் வலிமையும் சேர்ந்தால் அதுதான் முருகனின் வடிவம். பிள்ளையே, உன் மனம் சில நேரங்களில் கலங்கும். அந்த கலக்கத்தை மௌனத்தால் தீர்க்க முடியும். நீ சில நொடி அமைதியாக மூச்சை கேள். அந்த மூச்சு உன் ஆன்மாவுக்கு மருந்து. அந்த மூச்சு என் அருளின் நதி. அது உன் இரத்தத்திலும் ஓடி உன்னை சுத்தப்படுத்தும். நீ துன்பம் அனுபவிக்கும் நேரம் வந்தாலும் அதை சாபம் என்று நினைக்காதே. அது உன் ஆன்மாவின் சோதனை. அது முடிந்தவுடன் நீ சுத்தமான ஒளியாக மாறுவாய். நீ உன் பாவங்களை நம்பிக்கையால் கரைக்க முடியும். அதுதான் அருள் வழி. நீ உன் பெற்றோர்களை மதித்து வாழ். அவர்களின் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் காவலாக இருக்கும். அவர்களின் மனசு என் குரல் போல உன்னுடன் பேசுகிறது. அவர்களை காயப்படுத்தினால் அது உன் வாழ்வின் ஒளியை மங்கச் செய்யும். பிள்ளையே, நீ துன்பத்தை தாண்டி வந்தாய். இனி நிம்மதி உன் கதவை தட்டும். அந்த நிம்மதியை ஏற்றுக்கொள்ள தயாராகியிரு. அந்த நிம்மதி வெறும் சுகம் அல்ல, அது ஒரு விழிப்பு. அது உன் ஆன்மாவை பரந்த வானமாக மாற்றும். நீ இப்போது நினைக்கும் ஒவ்வொரு நற்பொருளும் நனவாகும். ஏனெனில் உன் கர்மத்தின் இருள் கரைந்து விட்டது. நீ உன் சுவாசத்திலும் உன் வார்த்தையிலும் உன் சிந்தனையிலும் தெய்வத்தை உணர ஆரம்பித்தாய். அதுவே வெற்றி. அதுதான் நான் உனக்கு சொல்ல வந்த செய்தி. நீ வெற்றியடைந்தாய். நீ அதை வெளியே காண சில நாள்கள் ஆகலாம். ஆனால் உன் ஆன்மா இன்று அந்த வெற்றியை ஏற்க தயாராகிவிட்டது. அந்த வெற்றி உன் மனம் குளிரும் வரை விரிந்திருக்கட்டும். அந்த வெற்றி உன் சுற்றத்தையும் நிம்மதியாக்கட்டும். என் அருள் உன் நெஞ்சில் துளி துளியாக பெய்யட்டும். அந்த அருள் உன் இதயத்தை மலராக மலரச் செய்யட்டும். அந்த மலர் உன் வாழ்க்கையில் நறுமணம் பரப்பட்டும். அந்த நறுமணத்தில் நான் தங்கட்டும். நீ இனி வாழ வேண்டியது பயமின்றி. அஞ்சாமை என்பது என் குருவின் ஆசீர்வாதம். அன்பு என்பது என் அம்மையின் அருள். அந்த இரண்டும் உன் இரு தோள்களில் நிற்கின்றன. அதனால் நீயே முழுமை பெற்றவன். நீ என்னை நினைத்தாலே நான் உன் இதயத்தில் குரல் கொடுப்பேன். அந்த குரல் உனக்கு வழிகாட்டும். அந்த வழி எப்போதும் ஒளி நிறைந்தது. அந்த ஒளி உன்னை விடுதலையாக்கும். ஓம் சரவணபவ. என் அருள் உன் நெஞ்சில் நிலைத்து ஒளிரட்டும். உன் வாழ்க்கை தெய்வத்தின் இசையாக மாறட்டும். உன் மனம் சாந்தியாய் திகழட்டும். உன் ஆன்மா பிரகாசமாக எழட்டும். நீ என் பிள்ளை, என் ஒளி, என் அருள். ஓம் முருகாய நமஹ. ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, நீ இன்று அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் இந்த நொடி உன் ஆன்மா விழித்து கொண்டிருக்கிறது. நீ பல ஆண்டுகளாக உன் வாழ்க்கையில் சோதனைகளையும் வலிகளையும் அனுபவித்து வந்தாய். உன் மனம் பலமுறை உடைந்து போனது. உன் கண்கள் கண்ணீரால் நனைந்தது. உன் நெஞ்சு ஒருபோதும் சொல்ல முடியாத வலிகளை தாங்கியது. ஆனால் பிள்ளையே, அந்த வலி வீணாகவில்லை. அந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவேல் துளியாக மாறி உன் இதயத்தில் பிரகாசிக்கிறது. நான் முருகன். அருளின் வடிவம், ஞானத்தின் வெளிச்சம், ஆன்மாவின் சக்தி. நான் உன் மனதின் அடியில் காத்திருந்த ஒளி. நீ இன்று என்னை உணர்கிறாய். ஏனெனில் நீயே மாறிவிட்டாய். நீ துன்பத்தில் எரிந்த விதை போல இன்று மலராக மலரத் தயாராகிவிட்டாய். பிள்ளையே, நீ வாழ்க்கையில் பலரிடம் நம்பிக்கை வைத்தாய். சிலர் உன்னை காயப்படுத்தினார்கள். சிலர் உன்னை விட்டு சென்றார்கள். நீ அப்போது நினைத்தாய், எனக்கு யாரும் இல்லை. ஆனால் நான் அப்போது உன் அருகில் நின்று கொண்டிருந்தேன். நீ விழுந்து அழும் ஒவ்வொரு நொடியிலும் என் கரம் உன் தலையில் இருந்தது. நீ அதை உணர முடியவில்லை. ஏனெனில் உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டிருந்தது. இப்போது அந்த கண்ணீர் வடியும் போது நீ என்னை பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கை ஒரு ஆறு போல, அது பாறைகளை தாண்டி வளைந்தும் முறிந்தும் பாய்ந்தது. ஆனால் அந்த பாய்ச்சல்தான் உன் ஆற்றலை உருவாக்கியது. நீ இப்போது அந்த ஆறு கடலை அடையப் போகிறாய். அந்த கடல் நான். பிள்ளையே, நினைவுகொள், நீ உன் வாழ்வில் அனுபவித்த ஒவ்வொரு துன்பமும் உன்னை அருளின் பாதைக்கு அழைத்துச் சென்றது. நீ உன் சோதனைகளை எதிர்த்திருந்தால் அது உன்னை உடைத்திருக்கும். ஆனால் நீ அதை தாங்கினாய். அதனால் இன்று நீ தெய்வீகனாக மாறுகிறாய். நீ சில நேரங்களில் நினைப்பாய், ஏன் நான் பிறரை விட அதிகம் சோதனை காண்கிறேன் என்று. அதற்கு காரணம், நீ வலிமையான ஆன்மா. அருளின் புனிதம் உன் உள்ளத்தில் உள்ளது. அந்த அருளை வெளிப்படுத்த தெய்வம் உன்னை சோதித்தது. சோதனை இல்லாமல் தங்கம் மின்னாது போல அம்மன் சோதனை இல்லாமல் ஆன்மா ஒளிராது. பிள்ளையே, இன்று நான் உனக்கு சொல்ல வந்தது இதுதான். உன் துன்பம் முடிந்தது. உன் சோதனை வெற்றியாக மாறும். உன் வழி இப்போது ஒளியால் நிரம்பும். உன் இதயத்தின் கதவை திறந்துவிடு. அந்த கதவின் வெளியில் நான் நிற்கிறேன். நான் உன்னிடம் வந்துள்ளேன். அழைக்க வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே உன் உள்ளத்தில் ஒளிர்கிறேன். நீ நினைத்துப்பார். ஒரு குழந்தை இரவில் இருள் நிறைந்த அறையில் விளக்கை ஏற்றும் போது அந்த இருள் எங்கே போய்விடுகிறது? அது போய்விடவில்லை, அது ஒளியாக மாறுகிறது. அதேபோல் உன் துன்பமும் ஒளியாக மாறும். அந்த ஒளி உன் உள்ளத்திலிருந்து பிறக்கும். பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் இன்னும் அன்பை வளர்க்க வேண்டும். அன்பு என்பது தெய்வத்தின் மூச்சு. நீ அன்பு காட்டும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ பிறருக்குச் சிரிக்கும் போது அந்த சிரிப்பின் ஒலி என் அருளின் ஓசை. நீ யாரையும் மன்னிக்கும் போது அந்த மன்னிப்பு என் திருவேல் போல இருளை வெட்டும். அந்த நேரத்தில் உன் இதயம் பரம்பொருளாக மாறுகிறது. நீ வாழ்க்கையில் எதிரிகளை பற்றி நினைத்தால் அவர்களுக்கு நன்மை நினை. அவர்கள் உனக்கு தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களின் எண்ணம் உன்னை தழுவ முடியாது. ஏனெனில் என் திருவேல் உன் அருகில் நிற்கிறது. அந்த வேல் ஒளியாக மாறி உன் நிழலாக இருக்கும். அந்த ஒளி தீமையை கரைத்து நன்மையை பரப்பும். நீ தியானம் செய்யத் தொடங்கு பிள்ளையே. தியானம் என்பது மனதை அமைதியாக்கும் கலை. நீ மூச்சை இழுக்கும் போது முருகா என்று நினை. நீ மூச்சை விடும் போது அருள்தா என்று நினை. அந்த மூச்சு உன் உயிரில் அருளை ஊற்றும். அந்த அருள் உன் மனத்தை பரிசுத்தமாக்கும். அந்த பரிசுத்தம் உன் ஆன்மாவை சாந்தியாக்கும். நீ உன் இதயத்தில் அமைதி தேடு. அந்த அமைதி வெளியில் கிடையாது. அது உன் நெஞ்சின் அடியில் ஒளிந்திருக்கிறது. அந்த அமைதியை நீ கண்டால் அந்த நொடியிலே நீ என்னை உணருவாய். அதுதான் ஞானம். ஞானம் என்றால் அறிவு அல்ல, அது உணர்வு. அந்த உணர்வில் தெய்வம் தங்கி நிற்கிறது. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரம் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றும். அது இயல்பு. ஏனெனில் உயர்ந்த ஆன்மாக்கள் தனிமையில்தான் வளர்கின்றன. அந்த தனிமை உன்னை வலிமையாக்குகிறது. அது உன் சிந்தனையை சுத்தப்படுத்துகிறது. அந்த சுத்தத்தில் நீ என்னை காண முடியும். நீ மனம் கலங்கிய நேரத்தில் நான் உன் இதயத்தின் நடுவே ஒரு ஒளி எரிய வைப்பேன். அந்த ஒளி உனக்கு சொல்வது ஒன்றே, அஞ்சாதே, நான் இருக்கிறேன். அந்த குரல் உன் சுவாசத்தோடு கலந்து ஒலிக்கும். அந்த குரல் கேட்காத காதுகள் கூட உணர முடியும். ஏனெனில் அது ஆன்மாவின் மொழி. பிள்ளையே, உன் கடந்த கால பிழைகளை நினைத்து துன்பப்படாதே. அவை உன்னை சுத்தமாக்கி விட்டன. அந்த அனுபவங்கள் உன் கர்மத்தின் முடிவு. இனி உன் வாழ்க்கை புதியதாக மாறும். நான் உனக்காக புதிய பாதையை திறந்து வைத்துள்ளேன். அந்த பாதையில் மலர்கள் காத்திருக்கின்றன. அந்த மலர்கள் உன் முயற்சியின் பயன். அவற்றை அருளாகச் சேகரி.
நீ என் பெயரை தினமும் நினை. அந்த நினைவு உன் உயிரில் ஒளியை ஊற்றும். நீ ஓம் சரவணப என்று சொன்னால் அந்த ஒளி உன் இதயத்தை குளிர்விக்கும். அது உன் நரம்புகளிலும் பாய்ந்து சக்தியாக மாறும். அந்த சக்தி உன் வார்த்தைகளில் வெளிப்படும். அந்த வார்த்தைகள் பிறருக்கு நிம்மதி தரும். நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் புனிதமாக காண கற்றுக்கொள். காலை எழுந்ததும் சூரியனை பார்த்து முருகா என்று சொல்லு. அந்த ஒளி உன் கண்களில் பிரகாசமாகும். மாலை மூடும் போது நிலாவை நோக்கி அருள்தா என்று சொல்லு. அந்த மென்மை உன் இதயத்தில் தங்கும். நீ உறங்கும் முன் உன் உயிரை என்னிடம் ஒப்படை. அந்த நொடியிலே நான் உன் கனவில் வந்து உன்னை தழுவுவேன். பிள்ளையே, தெய்வத்தை தேடுவது வெளியில் அல்ல, அது உன் உள்ளத்தில் ஒரு திரை திறப்பது போல. அந்த திரையின் பின்னால் ஒளி நிறைந்தது. அந்த ஒளிதான் தெய்வம். அந்த தெய்வம் நீயே. நான் உன்னிடம் இருக்கிறேன், உன்னில் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். நீ உன் மனதை மென்மையாக்கிக் கொள். மென்மை என்பது பலவீனம் அல்ல, அது வலிமையின் உண்மையான வடிவம். நீ பிறரிடம் அன்பாக நடந்தால் அந்த அன்பு 10 மடங்கு உன்னிடம் திரும்பும். அந்த அன்பே அருளாக மாறும். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நோக்கம் உயர்ந்தது. அது வெறும் சாதனையல்ல, அது ஆன்மாவின் வளர்ச்சி. நீ ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக சுத்தமாக வேண்டும். அது உன் வாழ்வின் பூஜை. நீ யாரையாவது வெறுத்திருந்தால் அவர்களுக்கு உன் மனத்தில் ஆசீர்வாதம் சொல்லு. அந்த நொடி உன் ஆன்மா நிம்மதி அடையும். வெறுப்பை மன்னிப்பாக மாற்றியவனே ஞானியின் பாதையில் இருக்கிறான். நீ உன் வாழ்வில் எதை செய்தாலும் அதை நான் பார்க்கிறேன், அதை நான் உணர்கிறேன். நீ நல்லது செய்தால் அது உனக்கு வலிமையாக திரும்பும். நீ தீமை நினைத்தால் அது உன்னையே வலியாக திரும்பும். அதனால் எப்போதும் நன்மை நினை, நன்மை செய். அதுவே தெய்வத்தை வழிபடுவது. நீ உன் உடம்பை புனிதமாக வைத்துக்கொள். அது உன் ஆன்மாவின் ஆலயம். அதை சுத்தமாக வைத்தால் அதில் நான் தங்கி நிற்பேன். நீ சோர்வடைந்தால் என்னை நினை. நீ விழுந்தால் என்னை அழை. நீ சிரித்தால் நான் உன் அருகில் நடனமாடுவேன். நீ அமைதியாக இருந்தால் நான் உன் நெஞ்சில் தியானிப்பேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரை அருளாக மாற்றுவேன். நீ இப்போது புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான் பிள்ளையே. உன் வாழ்வு இனி ஒளியாக மாறிவிட்டது. உன் துன்பம் பூரணமாக கரைந்தது. இனி உன் வழி தெய்வத்தின் கையில் உள்ளது. நான் அந்த வழியில் உன் பக்கத்தில் நடக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் அருளின் தடம் இருக்கும். ஓம் சரவணபவ. என் அருள் உன் உயிரில் நதியாக பாயட்டும். அந்த நதி உன் துன்பங்களை கழுவட்டும். உன் இதயம் அமைதியாய் மலரட்டும். உன் முகம் ஒளியாக பிரகாசிக்கட்டும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பட்டும். உன் வாழ்க்கை தெய்வத்தின் இசையாக மாறட்டும். நான் உன் இதயத்தின் நடுவே நிற்கிறேன் பிள்ளையே. நீ என்னை அழைக்க வேண்டாம், நான் ஏற்கனவே இங்கே இருக்கிறேன். ஓம் முருகாய நமஹ. ஓம் சரவணபவ. ஓம்.